Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கின்றன. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். இதன் பிறகு என்னென்ன கட்டுப்பாடுகள் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் விதிக்கப்பட இருக்கிறது? மேலும் விவரங்கள் என்ன?
தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களிலும் அந்தந்த தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் என்னென்ன அப்படின்றத வந்து தற்போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தொகுதிக்கு மூன்று அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரி அந்த கோணம் கூடிய சிசிடிவி கேமராவுடன் கூடிய வாகனங்கள் வந்து தற்போது புறப்பட்டிருக்கு. இந்த வாகனங்கள் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு இடங்களிலும் சோதனை சாவடிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். மற்றும் வந்து விஜிஎல் அந்த செயலி மூலியமாக வரும் புகார்களை அடுத்து உடனடியாக அந்த பகுதிக்கு செல்லும். அங்கு சென்று வந்து எந்த மாதிரியான புகார் வந்ததோ அது குறித்த விசாரணைகளும் வந்து நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதே போல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதிமுறைகள் வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது வேட்பாளரோ பல்வேறு சாதியையோ மதத்தையோ அல்லது பல்வேறு மொழி பேசுபவர்களிடையே வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலோ அல்லது வேறுபாட்டு பகைமையை வளர்க்கும் வகையிலோ எந்தவித நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மற்ற அரசியல் கட்சிகள் குறித்த விமர்சனம் செய்யும் போது கட்சியின் கொள்கை குறித்தோ அல்லது காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தோ இருத்தல் வேண்டுமே தவிர தலைவர்களின் பொது வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல வாக்கு சேகரிக்க சமுதாயம் மற்றும் சாதியை வந்து எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. வேட்பாளரோ அல்லது அரசியல் கட்சியோ பிரச்சார கூட்டம் பிரச்சாரத்திற்கு ஒலிபெருக்கி பயன்படுத்துவது, வாகனம், ஊர்வலம், தற்காலிக கட்சி அலுவலகம் மற்றும் இதர அனுமதி அனைத்துக்குமே இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ள இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பித்து முன்னது முன்னணிவது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல காவல்துறையுடைய உரிய வகையில போக்குவரத்தை சரி செய்யவும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கவும் அப்பதான் அது வந்து ஏதுவாக இருக்குன்றதால முன் அனுமதின்றது மிக முக்கியன்றதை சொல்லியிருக்காங்க. தேர்தலுக்காக வேட்பாளர் விண்ணப்பத்தினை தாக்கல் செய்யும் சமயத்துல தேர்தல் நடத்தும் அலுவலரது அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டருக்குள் மூன்று வாகனங்கள் மட்டுமே செல்ல அனுமதி வழங்கப்படும்.
ரைட், விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.